Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கொட்டுற மழைக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். அது தூதுவளை சூப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தூதுவளை இலையில் வந்து நிறைய முட்கள் இருக்குது. அதனால் நம்ம சிசர்ஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த தூதுவளை ரசத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மழை சீசனில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் வந்து தூதுவளை ரசம் அல்லது சூப்பு குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சளி பிடிக்காமல் இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தாலே குடிக்கணும்னு தோணுது இல்லைங்களா? இந்த சூப்பு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. இதில் வந்து நிறைய நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்திக்கிறோம். சளி பிடிக்காது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் பிகினிங்லேயே நான் காட்டுன மாதிரி ஒரு பழம் வந்து தூதுவளை பழத்தை ஒரு தொட்டியில், வீட்டு தொட்டியில் ஏதோ ஒரு தொட்டியில் போட்டாலே இந்த மாதிரி செடி வந்து நல்லா வளர்ந்துடும். இந்த இலையினுடைய பேக் சைடு வந்து முட்கள் நிறையா இருக்கிறதுனால நம்ம சிசர்ஸில் தான் கட் பண்ண முடியும். கையில் வந்து கிள்ளி போட முடியாது. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த தூதுவளை கஷாயம், தூதுவளை பொடி, தூதுவளை சட்னி எல்லாமே செய்யலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழுத்த பழம் வந்து ஒரே ஒரு பழத்தை நம்ம தொட்டியில் போட்டாலே நிறைய நம்மளுக்கு வளர்ந்துடும். இதில் வந்து நான் பயன்கள் கொடுத்துருக்குறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை நல்லா தண்ணியில் அலசி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு அந்த இலை பகுதியில் வந்து பூ பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்ட்டு அழகான ஒரு கலரில் இருக்குது. இந்த இலையினுடைய பின்பகுதியில் முட்கள் வந்து இருக்கும். அந்த முள்ளெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வந்து நம்ம போட்டுடலாம். ஏன்னா நம்ம சூப்பு வந்து வடிகட்டத்தான் போகிறோம். பாருங்கள் பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த இலையில் பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கரமான முட்கள் வந்து இருக்குது. இந்த முள் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்த உடனே நம்ம வடிகட்டிடுவோம் இல்லைங்களா? அதனால் வந்து பயப்பட வேண்டியதில்லை. இந்த முள்ளோடையே நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு மிளகு சேர்த்திக்கலாம். மிளகு வந்து இடித்து போடும்போது அதனுடைய காரம் வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒன்றா ரெண்டாக வந்து இடித்து போட்டாச்சு மிளகு. அதுக்கடுத்தது வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திட்டு அதே அளவு மல்லியும் சேர்த்திக்கலாம். சீரகம், மல்லி, மிளகு இது மூணும் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணும். அது கூடவே வந்து ஒரு 6 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம் குட்டி குட்டியாக. இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் நம்ம சேர்த்தும் போது சளி, இருமல் எல்லாமே நம்மளுக்கு ஓடிடும் இது குடிக்கும்போது.
இப்போது நம்ம கழுகி வச்சுருக்கக்கூடிய அந்த சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த தூதுவளை இலையை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்திட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது தான் இந்த சூப்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இலை வந்து கலர் மாறாமல் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதிகமாக வதக்கும் போது அதனுடைய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு வீணாயிரும். இப்போ ஆறின பிறகு இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். கம்ப்ளீட்டாக சேர்த்துன பிறகு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்பவும் போல் ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிச்சுக்கலாம். நீங்கள் பெரிய வடிகட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா வடிச்சுக்கலாம். அது குட்டியாக நான் எடுத்துக்கிறேன். அதனால் ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா வடிகட்டி வந்துடும். வடிகட்டி குடிக்கும்போது அந்த சூப் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி திப்பி திப்பியாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வடிகட்டியாச்சு. இந்த வடிகட்டுன்னு அந்த திப்பையும் கூட நம்ம போட்டு அதே மிக்சர் ஜாரில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அதையும் வடிச்சுக்கலாம். ஏன்னா அதுலேயும் வந்து நம்மளுக்கு காரம், மல்லி சீரகத்துடைய காரத்தன்மை வந்து இருக்குது. அதனால் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மல்லி சீரகம் மட்டும் நின்றுருச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டின பிறகு தான் நம்ம கொதிக்க வைக்கணும். ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு திக்னஸ் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கூட தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டோம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தான் நம்ம ஸ்டவ்லேயே வைக்க போகிறோம். உப்பு சேர்த்தி ரொம்ப கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் வச்சுருக்கிறோம் எண்ணெயில். ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் மேலே வந்து நுர கட்டி இந்த மாதிரி வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு வந்து வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி தூதுவளை சூப்பு வந்து வச்சு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.